வெறும் வகுப்பறைகளை நம்பாத. இந்த கால் லெட்டரை பிரிச்சு பாக்குற பர் ஆனம் இந்த வயசுல லவ் பண்ணாத. 17 வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்திற்குள் தேடாதே, அவர்கள் இங்கே இல்லை. ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் நகர்த்தி வையாத. அந்த அம்மா அப்பாவின் உழைப்பையும் வியர்வையையும் ரத்தத்தையும் உருக்கி எடுத்து அதைத்தான் இங்க பீசா கட்டி. நான் சொல்லட்டுமா, ஒரு தாயாக என் பெருமை என்ன தெரியுமா? எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு அறிவும், இப்ப ஏஐல ஜாயின் பண்ணிருக்கீங்களா? நான் சொல்றேன், ஏஐல ஜாயின் பண்ணிருக்கிறியா? ஏஐல இந்த உலகத்தில் வரும் 5 ஆண்டுகளில் எங்கெல்லாம் எந்த விதமான மேம்பாடுகள் நிகழலாம், இதுவரைக்கும் என்ன மேம்பாடுகள் நிகழ்ந்திருக்கிறது, உன்னுடைய வாசிப்பும் உன்னுடைய படிப்பும் அங்க போய் கம்பீட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி இருக்காங்கிறத பாத்துக்க. வெறும் வகுப்பறைகளை நம்பாதே. சர்டிபிகேஷன் கோர்சஸ் கொடுப்பாங்க இவங்க. எவ்வளவு சார் கொடுக்குறீங்க? ஒரு கோர்ஸ்ல எத்தனை சர்டிபிகேட் சார் பண்ணலாம்? அது பாட்டுக்கு பண்ணலாம். 18 பண்ணலாமா? 12 பண்ணலாமா? சர்டிபிகேஷன் கோர்ஸ்னு ஒண்ணு இருக்குது, அதை பற்றிய நோட்ஸ் எடுத்துக்கோ, நோட்டீஸ் போர்ட்ல போடுவாங்க, தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய காலேஜ்ல உன்னுடைய டிகிரி வாங்கும் பொழுது மினிமம் 15 சர்டிபிகேஷன் ஆவது கூட வச்சிட்டு. நான் பொய் சொல்லல, நான் உண்மையை சொல்றேன். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜுக்கு சார் சென்ற ஆண்டு போயிருந்தேன் சார், இந்த ஆண்டும் போனேன். சென்ற ஆண்டு போயிருந்த போது நாகராஜன், அந்த பிரின்சிபல் பேரு, அவர் B Nagarajan, doctor B Nagarajan, அந்த பிரின்சிபல் ஆபீஸ்ல உட்கார வச்சு எனக்கு காஃபி கொடுத்தாங்க சார். நான் சொல்றேன் குழந்தைகளே, அலர்ட் அலர்ட்டா இந்த அம்மா சொல்றதை கேட்டு வச்சுக்கோ. நான் கதைகளை சொல்லுவேன், ஆனால் சில நிகழ்வுகளை சொல்லுவேன். அந்த நிகழ்வுகள் கதைகள் அல்ல, நிகழ்வுகள் நடந்தவை, வரலாறு. டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, மேடம் உங்களுக்கு 2 குழந்தைகளை அறிமுகம் பண்றேன், நீங்க அவங்கள பாருங்க, ஒன்னும் பேசாதீங்க அப்படின்னு என் முன்னால 2 என்வலப் எடுத்து போட்டார். என்வலப் பிரிக்காதீங்க மேடம், வச்சுக்கோங்க, பசங்க வருவாங்க. ஒரு பையன் வந்தான். உங்க யாருன்னு தெரியுதா? போன வருஷம் யாருன்னு தெரியுதா? இந்த பையன் பேர் சொன்னான், என் பேரை சொன்னான், நான் எங்க வேலை செய்யறேன்னு சொன்னான்.
சரி குட் மார்னிங் சொல்லிட்டு போய் உட்காரு, வெளியில உட்காரு. குட் மார்னிங் மேடம் சொல்லிட்டு போய் உட்காந்துட்டான். ஒரு பொண்ணு வந்தான். இவங்க யாருன்னு தெரியுதா? பேர் சொன்னா. இவங்க எங்க வேலை செய்யறாங்க தெரியுதா? அவளுக்கு தெரியல. ஸ்பீக்கர்னு சொன்னா. சரி குட் மார்னிங் சொல்லிட்டு போய் உட்காரு. ரெண்டு என்வலப்பையும் பிரிச்சு பாருங்க மேடம். பாயினுடைய என்வலப்பை பிரிச்சு பாக்குறேங்க. அவனுக்கு ஒரு கால் லெட்டர் வந்திருக்குங்க. அவன் வந்து 4th year தாங்க. அவன் இன்னும் சப்ஜெக்ட் முடிக்கல. அவன் அந்த கால் லெட்டரை பிரிச்சு பாக்குற, பர் ஆனம் அந்த லெட்டர்ல போட்டிருக்கிற ஊதியம் எவ்வளவு தெரியுமா? பர் ஆனம் ஒரு வருடத்திற்கு 68 லட்சம் ரூபாய் இந்தியாவில் பெங்களூர்ல. 68 லேக்ஸ்க்கு அவன் கால் லெட்டர் வச்சிருக்கான் கையில. நான் இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்களை கேட்கிறேன், என்னையும் சேர்த்து கேட்கிறேன், நாம வருஷத்துக்கு 68 லேக்ஸ் ரூபாய் சம்பாதிக்கிறோமா சார்? இன்னும் 4th year தான் படிக்கிறான், இன்னும் முடிக்கவே இல்லை. அவனுக்கு 68 லேக்ஸ்க்கு கால் லெட்டர் வந்திருக்கு. பொண்ணு எடுத்து பிரிச்சு பார்த்தா 56 லேக்ஸ். அந்த இந்த வாரம் போயிருந்தாங்க. அப்போ 45 லேக்ஸ்க்கு அனிதா அப்படிங்கிற ஒரு அனிதாவோ அமுதாவோ அந்த பொண்ணுக்கு 45 லேக்ஸ்க்கு கால் லெட்டர் இருக்கு. நாம எவ்வளவு கால் லெட்டர் வாங்குறோம்? நான் உங்களை எடுத்து கேட்கிறேன், உனக்கு எவ்வளவு சம்பளம் மாதத்திற்கு வர வேண்டும்னு கேட்டா நீ சொல்லுவ, சார் மேடம் ஒரு 1 லட்சம் ரூபாய் எனக்கு மாதத்திற்கு சம்பளம் கிடைத்தால் நான் மகிழ்வேன். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு என் கம்பெனியில் 1 லட்சம் ரூபாய் சம்பாத்தியத்தை நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்றால் உன் அறிவில் நீ எவ்வளவு பங்களிப்பு என் கம்பெனிக்காக செய்து என் கம்பெனியினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தினால் நான் அந்த சம்பளத்தை உனக்கு தரக்கூடிய தகுதி பெறுவேன். நீங்கள் எந்த ஒரு இடத்திற்கு போகின்ற பொழுதும் உங்களுடைய இருப்பு, உங்களுடைய வரவு அங்கே சம்பாத்தியத்தை ஏற்படுத்தினால்தான், அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான் உங்களுடைய வரவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் இவ்வளவு வேலை செய்ய போறேன், இப்படி கேம்பஸ்க்கு போறேன், இவ்வளவு பெரிய ஆளாக போறேங்கிறதுக்கான அர்த்தம் இருக்கும். அந்த கெப்பாசிட்டியை வளர்க்கறதுனா ரெண்டு விஷயத்தை இன்னியோட விட்டுடு. பெரியவங்க எல்லாம் காதை மூடுங்க. நான் அம்மா சொல்ற ஒரு விஷயம் கேட்டுக்கோ. உன் வயதில் எனக்கு மகன் இருக்கிறான். இந்த வயசுல லவ் பண்ணாத, சீரழிஞ்சு போயிருவேன். இந்த கை தட்டுனதெல்லாம் காதை மூடுன்னு சொன்னது அம்மா அப்பா. ஏன் தெரியுமா சொல்றேன்? படிக்கணும்னு வந்துட்டோம்னா குழந்தைகளே, லவ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது it's a commitment. மனசு ரொம்ப பாதிச்சிடும். உன்னுடைய இலக்கை நோக்கி உன்னை செலுத்த விடாது. அதுல இப்போ சிக்கிக்காத. யாராவது பார்த்து வச்சிருந்தானா வச்சுக்க.
வேணான்னு சொல்லல, பழகாத, பர்சீவ் பண்ணாத, கொஞ்சம் காத்திரு, டிகிரி முடி, பெரிய இடத்துக்கு வேலைக்கு போ, அது தானா வந்து உன் காலடியில சேரும். நீ ட்ரை பண்ணவே வேணாம், உன்னை நீ சிறப்பாக்கி கொள். இன்னொரு ஒரு மந்திர சொல்ல எழுதுற சொல்றேன், இன்னைக்கு உன் டைரியில சாமி சொல்ற மாதிரி சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. உன் வாழ்க்கை துணையை 17 வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், உன் வாழ்க்கை துணையை இந்த வளாகத்திற்குள் தேடாதே, அவர்கள் இங்கே இல்லை, இங்கே இல்லை. எவ்வளவு கம்முன்னு இருக்குதுங்க பாரு. சாமி சொல்றேன்னு சொல்லிட்டேன்ல, உண்மையைத்தான் சொல்றேன் குழந்தைகளை. 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக இருந்து உங்களை, உங்கள் வயதொத்த பிள்ளைகளை 25 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என்னென்ன நேர்கிறது என்பது எனக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் அந்த கவலையோடு என் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், தயவு செய்து இந்த ஆண் பெண் பிரச்சனைகளில் இந்த 4-5 வருடங்கள் ஈடுபடாதீர்கள். வெறும் கல்வி என்கின்ற அந்த தீபத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு தேவையான உயர்வுகளை உங்கள் காலடியில் கொண்டு வந்து போடும் என்கின்ற இந்த அறம் பேசுகின்ற இந்த நாவினால் சொல்லுகின்ற வார்த்தையை உங்களுக்காக நான் வைக்கின்ற பிரார்த்தனையாக எடுத்துக்கொள்ளும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஷிப். கொஞ்சம் நகர்த்தி வை. அத எதுக்கு வந்தோம்? நான் உங்களை பத்தி கூட கவலைப்படலை குழந்தைகளை, உங்க அம்மா அப்பாவை பார்க்கிறேன். இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்தவர்கள் இன்ஜினியரிங் காலேஜ்ல வந்து சீட்ல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அந்த அம்மா அப்பாவின் உழைப்பையும் வியர்வையையும் ரத்தத்தையும் உருக்கி எடுத்து அதைத்தான் நீங்க பீஸா கட்டி இந்த சேர்ல நீங்க உட்கார்றதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதனை மட்டும் நீங்கள் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு முடிவு எடுக்குவதாக இருந்தாலும் நான் சொல்லட்டுமா, ஒரு தாயாக என் பெருமை என்ன தெரியுமா? நான் என் பிள்ளையை வளர்த்தெடுத்து விட்டேன் என்பதுதான். என் பிள்ளை தோற்கவில்லை என்பதுதான் ஒரு தாய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடையாளம். ஒரு தந்தைக்கு தலையை உயர்த்தி அவர்கள் நடமாடுகின்றார்கள் என்றார், என் பிள்ளைய நான் வளர்த்த ஆளாக்கிட்டேன்யா, அவன் நல்ல இன்ஜினியரா வந்திருக்காயா என்று சொல்லுவதற்கான வாய்ப்பை என் பிள்ளைகளே பெற்றோருக்கு தாருங்கள். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி. நீங்கள் அந்த உதவியை செய்ய போகிறீர்கள் என்பதற்காக இந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பை அதற்கு நன்றியாக அவர்கள் ஏற்கனவே செலுத்தி விட்டார். இது அவர்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற thanks.
நான் சொல்லுகிறேன் சார், இனிமேல் அடுத்த ஃபர்ஸ்ட் இயர் ஃபங்க்ஷன்ல, ஏன் நீங்க இப்ப கூட பண்ணலாம், இவங்களுக்கு ஐடி கார்டு கொடுத்துட்டீங்களா? அதை பெற்றோர்கள் கையில கொடுங்க, சரியா? அந்த பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளுடைய கழுத்துல அதை போடுங்க. அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்களை கட்டி அணைத்து அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அந்த அடையாள அட்டையை அவர்கள் இனிமேல் பெறட்டும். ஆசிரியர்களுக்காக இல்லை இந்த படிப்பு உங்களுக்கு வந்து சேர்ந்தது, உங்கள் பெற்றோர்களுக்காகத்தான் இந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்திருக்கிறது.